வெளிநாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களை போய் நீ ஆஸ்பத்திரியில போய் நீ சேர்த்தினா சேர்த்த உனக்கு நான் 5000 ரூபாய் தரேன். யார் அடிபட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு முதல் 48 மணி நேரம் 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அந்த சிகிச்சையை இந்த அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய திட்டம். திட்டத்தை கொண்டு வந்தது மட்டுமல்ல, அந்த திட்டத்தில் ஒரு மனித நேயத்தை எப்படி கொண்டு வந்து சேர்க்கிறார் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்பதை நீங்களாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் தான் சொல்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, ஒட்டுமொத்த உலகமே பின்பற்றக்கூடிய பல்வேறு திட்டத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ந்து இன்றைக்கு அண்ணன் ஆ ராசா போன்றவர்களாம் பட்டி தொட்டியெல்லாம் சென்று நம்முடைய மக்களுக்கான விழிப்புணர்வு இன்னைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக இந்த கொட்டுகின்ற மழையிலும் எங்களுடைய கருத்துக்களை கேட்க வருகை தந்திருக்க நீங்கள் ஏதோ வந்தோம், உதயநிதி ஸ்டாலின் என்கின்றவருடைய பிறந்தநாளை கொண்டாடினோம், நமக்கென்று நாம் பயனாளிகளாக வந்தோம், வீட்டுக்கு போனோம் என்று இல்லாமல் எப்படிப்பட்ட ஒரு திட்டங்கள் எல்லாம் இந்த அரசாங்கம் கொண்டு வருகிறது என்பதை வீட்டில் இருக்கிற நம்மளுடைய பெற்றவங்கள்ட்ட தயவு செஞ்சு கொஞ்சம் பேசி பாருங்க. நீங்க நம்முடைய உற்றார் உறவினரிடம் எடுத்து சொல்லுங்க. பெண்கள் சார்ந்து எத்தனை திட்டங்களை நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறார். பொருளாதாரம் என்று வரும்போது ஒட்டுமொத்த இந்தியாவிலே 2 இலக்கை இன்றைக்கு நம்ம தொட்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய நிர்வாக திறமை என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நினைச்சு பாருங்க, 2021ல நாம ஆட்சிக்கு வந்தபோது எப்படிப்பட்ட சூழ்நிலை. கிட்டத்தட்ட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்மை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சி என்பது வெறும் 4.5 வருஷம் ஆட்சி தான். ஏன்னா ஆட்சிக்கு வந்து ஒரு 6 மாதத்திற்கு கொரோனா காலத்தில் இருக்கும்போது எந்த ஒரு பணியும் செய்ய முடியாமல் தான் இருந்தது. ஏன் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக 2021 நவம்பர் மாதம் தான் படிப்படியாக கொஞ்சம் பள்ளிக்கூடத்தை திறந்தோம். அதுக்கப்புறமே 2022 ஜனவரி மாதம் தான் முழுமையாக அனைத்து பள்ளிக்கூடத்தையும் நாங்கள் திறந்தோம் என்று சொல்லும் பொழுது ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய துறை சார்ந்த இத்தனை இடர்பாடுகள் இருந்தது அப்பொழுது. ஆக அதையெல்லாம் கடந்து இன்றைக்கு நம்முடைய பிள்ளைங்களாம் படிக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய கல்வி என்று வரும் பொழுது ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு இந்த தமிழ்நாடு கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று கொண்டாடுகிறோமே, ஏழை எளிய மக்கள்லாம் இன்றைக்கு ஒரு மிக உயர்ந்த ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு போகிறார்களே என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை நீங்கள்லாம் மறந்திருக்க கூடாது. ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற பயனாளிகள் நீங்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய 2026 மீண்டும் இந்த திராவிட மாடல் ஆட்சி அமைய வேண்டும். திராவிட மாடல் 2.0 என்று வரும் பொழுது அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய தலைவர் 2.0.